மலையனூர் போயிருந்தாங்க. அங்கே பெரியாயி இவங்களை சுற்றி அந்த விநாயகர் 108 விநாயகர் காவல் அம்மாவுக்கு. இந்த பெரியாயி கிட்ட வேண்டிய வரம் கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். மனதார வேண்டணும். நல்ல ஒரு சக்தி உள்ள அம்மன். இது அதாவது நடந்ததுன்னா, அதாவது கல்யாணமும், பிள்ளைங்க படிக்கிறது, அப்புறம் குழந்த பிறக்கிறது, இதெல்லாத்துக்கும் வேண்டுதல் வச்சு நடந்த பிற்பாடு புடவை எல்லாரும் வந்து சாத்துவாங்க. ரொம்ப விசேஷமான கோயிலுமா பெரியாயி. அதனால் இந்த இடத்துக்கும் போனோம். அதை வீடியோவும் எடுத்து போட்டிருக்கிறேன். ரொம்ப சக்தி உள்ள சாமிம்மா. அவங்க பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணுன்னுட்டு அந்த தாலி எடுத்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வேண்டிட்டு அந்த கல்யாணம் முடிஞ்சோடனே தாலி எடுத்துன்னு வந்து அம்மனுக்கு புடவைய சாத்தி தாலி கட்டிட்டு போவாங்க. இது ரொம்ப விசேஷமாக நடக்குது. நீங்களும் வேண்டிக்கோங்கம்மா.